உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஷாம் எப்படி இருக்கான்? ஆபீஸ் வந்துட்டானா?
அவனை பத்தி என்கிட்ட பேசாத.
ஏன் இப்படி பேசுற? உன்னை காப்பாத்த போய் தானே அவனுக்கு அடிபட்டது. அந்த கர்டஸ்க்காவது நான் கேட்கணும்ல. ஆபீஸ் வந்துட்டானா?
வந்தான் வந்தான், நேத்து வந்தான். ஆனா அவனை பத்தி பேசாத என்கிட்ட. எனக்கு அவனை பத்தி பேசினாலே டென்ஷன் ஆகுது. ஏன் தான் இப்படி இருக்கானோ தெரியல.
என்னாச்சு?
இல்ல ராம், நேத்து ஆபீஸ் வந்திருக்கான். எனக்கு தெரியாதான் அவன் ஆபீஸ் வந்திருக்கான்னு. நான் எப்பயும் போலதான் ஆபீஸ் போனேன். நித்யாவோட லேப்டாப் சார்ஜர் ஒர்க் ஆகல. அட்மின் டெஸ்க்ல போயிட்டு பாத்துருக்கிற வேற ஏதாவது சார்ஜர் இருக்குதான்னு. அப்ப பார்த்தா அவன் வந்திருக்கிறான். சரி, வந்தவன் மார்னிங் வந்து எப்பயும் என்ன பாப்பான்ல, அந்த மாதிரி வந்து பாத்துருக்கலாம்ல. எப்பயும் மார்னிங் ஆபீஸ் வந்தானா என்ன பாப்பான், மார்னிங் சொல்லிட்டு போவான். நேத்து வரவே இல்லப்பா. சரி, அவன் மனசுல என்ன நினைச்சானோ பரவாயில்ல, அவனுக்கு தான் முடியாம இருக்கிறான். சரி, அதனாலதான் அவன் வந்து பாக்கல, நம்ம தான் போய் பார்க்கணும்ட்டு நான் போய் பார்த்தேன். பார்த்தா ரொம்ப சீன் போடுறான். எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நான் அவன்கிட்ட டைரக்டாவே கேட்டேன். நான் வீட்டுக்கு வந்தேன், வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். இன் பிட்வீன்ல நான் உனக்கு மெசேஜ் பண்ண மெசேஜ்க்கும் ரிப்ளை பண்ணல. சரி, இன்னைக்கு நீ ஆஃபீஸ் வந்த நீ என்னோட கேபின் வழியா தானே போவ, நீ ஏன் வரலன்னு கேட்டேன். இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்லுவாங்க? இல்ல நீ சொல்ல.
என்ன சொன்னா?
ஏன் வரணும்னு கேக்குறான். அப்ப திமிர் தானே அவனுக்கு. அங்க பக்கத்துல இந்த சுனிதா மேம் எல்லாம் பாக்குறாங்க. அவங்க என்ன பண்ண நினைச்சுப்பாங்க? ஆபீஸ்ல நான் ஹை அபிஷியல், அவனுக்கு நான் சீனியர். வெளியில எப்படி வேணா இருக்கலாம், நான் அவனுக்கு ஃப்ரெண்டு, எப்படி வேணா இருக்கலாம். பட் ஆபீஸ் உள்ளார ஒரு சீனியர் கொடுக்குற மரியாதை கூடவா அவன் கொடுக்க மாட்டான்? அந்த மேடம் பாத்துட்டே இருக்கிறாங்க என்ன. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தெரியுமா? அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க சொல்லு? எனக்கு ஆபீஸ்ல நிறைய ரெஸ்பெக்ட் தெரியுமா? நான் அதனால முடிவு பண்ணிட்டேன், அவங்ககிட்ட பேச்சே வச்சு கூடாதுன்னு. நான் எதுவுமே பேசல. அவன் பேசுறதுக்கு அப்படியே ஒரு முறை முறைச்சிட்டு வந்துட்டேன். நான் முறைச்சதையும் சுனிதா மேம் பார்த்தாங்க. பாக்கட்டும், அவங்க கேட்பாங்களா என்னன்னு, அப்ப என்ன சொல்றான்னு பாக்கலான்ட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா லூசு லஞ்ச் பிரேக்ல வருது. என்ன சாப்பாடுன்னு என்கிட்ட கேட்கல, நித்யாட்ட வந்து கேக்குறான். ஏன்னா அவ தானே டிஃபன் பாக்ஸ் கொடுப்பா, அவ தான் சமையல் பண்ணுவான்னு அவனுக்கு தெரியும். அவகிட்ட வந்து கேக்குற மாதிரி நின்னுட்டு இருக்கிறான். இல்ல சொல்லு நீ, எனக்கு எவ்வளவு கோவம் வரும். அவன் வந்தவன் என்ன பாக்கல, மார்னிங்கே நான் ஆபீஸ் வரேன்டின்னு ஒரு மெசேஜும் பண்ணல.
டியா?
ஆமா, டி தான் சொல்லுவான். நான் போய் பேசும்போது பதிலும் கொடுக்கல. பின் லஞ்ச் மட்டும் ஏன் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறான்? நான் நித்யாட்ட சொல்லிட்டேன், நித்யா இனிமேட்டுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் சம, நம்மளுக்கு பிடிக்காதவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டேன். அப்படியே பார்த்துட்டு நிக்கிறான். நான் பேசுவேன் நானு.
நான் அப்புறம் பேசவே இல்லை. எனக்கு எங்க அம்மா கால் பண்ணியிருந்தாங்க. நான் மட்டும் பேசிட்டே வந்துட்டேன். அப்புறம் நித்யாட்ட ஏதோ பேசிட்டு இருந்தான் போல, என்னன்னு தெரியல, என்னன்னு கேட்கணும். எப்பயுமே அவகிட்ட பேச மாட்டான். அவன் பர்த்டேல இருந்தே ஒரு மாதிரியா இருக்கிறான். என்கிட்ட பேசுறதுல என்ன பாத்துக்கிட்டே நித்யாட்ட பேசிட்டு இருக்கிறது. என்ன வெறுப்பேத்துறதுக்காக பண்றானா? அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கானே எனக்கு தெரியலப்பா. எனக்கு அவ்வளவு கோவம் அவன் மேல. அப்புறம் ஈவினிங் ஆபீஸ் விட்டு கிளம்பும் போது நித்யாக்கு சொல்ற மாதிரி, பாய் நித்யா, எல்லாருக்கும் பாய் அப்படிங்கிறான். என்ன பாத்துக்கிட்டே தான் அவளுக்கு பாய் சொல்லிட்டு எல்லாருக்கும் பாய்ங்கிறான். எனக்கு கோவமா இல்லையா? நான் செம்மையா பிடிச்சு திட்டி விட்டேன். நித்யாவை திட்டுற மாதிரியே திட்டினேனா. ஏண்டி அறிவில்லையா உனக்கு? அடுத்தவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அடுத்தவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு ஒண்ணுமே தெரியலையே. மாடு மாதிரி வளர்ந்துருக்கிறல, மத்ததெல்லாம் நல்லா தெரியுது, இது மட்டும் தெரியாதாடின்னு கேட்டேனா. பாத்துட்டே நிக்கிறான். நான் அவன்கிட்ட பேசுவேன்னு தான் பாத்துட்டு இருக்கிறான். அப்புறம் நித்யாட்ட சொல்றான், ஃப்ரெண்டு கிட்ட தானே நித்யா உரிமை எடுத்து கோச்சுக்க முடியுங்கிறான். எனக்கு இன்னும் கோவமாயிடுச்சு. சரிதான் போடான்ட்டேன். அவன் என்ன பார்த்து நீ போடின்னா. அவன் கதவு பக்கத்துல நின்னுட்டு பேசிட்டு இருந்தானா. அவன் போடி சொன்னால, நான் உடனே மூடிட்டு போடா, கதவு மூடிட்டு போடான்னு சொல்லிட்டேன். சூப்பர்ல போயிட்டான். யார்கிட்ட?
ஜானு, டி சொன்னானா?
அவன் மட்டும் சொல்லல, நான் தான் சூப்பரா சொல்லிட்டேன் மூடிட்டு போடான்னு. அவன் ஒரு வாட்டி தான் டீன்னு சொன்னான், நான் 2-3 வாட்டி போடா போடான்னு சொல்லிட்டேன். எப்படி?
அதுக்கு இல்ல, இனிமே டி சொல்ல வேண்டாம் சொல்லு.
இனிமே டி சொன்னானா நீ ஏதாவது கெட்ட வார்த்தை சொல்லிக் கொடு, அதை கூட சொல்லி திட்டிடுறேன். அப்பதான் அவனோட பைத்தியம் தெரியும்.
அது இல்லடி, உன்னை நான் மட்டும் தான் டி சொல்லணும். அவன் உன்னை டீன்னு சொல்றது எனக்கு பிடிக்கல.
உன் பையனே உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு? இந்தியால இருக்கும்போது தான் ரொம்ப பிஸி, ரெண்டு பேரும் நம்ம பார்க்க முடியாது. இப்ப லண்டன்ல தானடா இருக்கிறோம். இந்தியால இருக்கும் போதாவது அப்பப்ப வருவ போவ. இப்ப பக்கத்துல வந்துட்டேன்னா கண்டுக்கவே மாட்டேங்கிறிய.
எங்கடா நான் ஒரு இடத்துல ஒழுங்கா இருந்தா தானடா. இப்ப பாரு, நாளைக்கு கூட ஓமன் கிளம்புறேன்.
ஓமன்கா?
ஆமாடா, அந்த ஷிப் மூவ்மெண்ட் ஒண்ணு பேசியிருந்தேன் இல்லையா, அதை பாத்துக்க முடியலடா, எனக்கு டைமே இல்ல. இதோ என் பையன், அவன் என் பிசினஸ் சைடே வரமாட்டேங்கிறான். அவனுக்கு ஐடி தான் பிடிச்சிருக்குது, அதுலயே சுத்திட்டு இருக்கிறான், அதுலயே மீன் பிடிக்க போறானா அவன். அப்புறம் என்னடா பண்றது, இருக்கிற பிசினஸ் எல்லாம் கைமாத்தி விட்டுட்டு தான் இருக்கிறேன். நாளைக்கு கூட 2 கான்ட்ராக்ட் ஓமன்ல கைமாத்தி விடலான்னு இருக்கேன். பின்ன எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு லாஸ் பண்ண முடியாதுல்ல. இன்னும் கொஞ்ச நாள்ல இன்வெஸ்ட்மெண்ட்லயும் ஷேர் மார்க்கெட்லயும் போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கிறேன்டா. ஆமா, நீ எப்படி இருக்கா? உன் பொண்ணு எப்படி இருக்கா?
நல்லா இருக்காடா. அவளும் உன் பையன மாதிரிதான் இருக்கிறா. சொல் பேச்சு எதுவும் கேக்குறது இல்ல. எனக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஊரோட போய் செட்டில் ஆயிடலான்னு பாக்குறேன். எங்க அவ கேக்குறா? எனக்கு பிடிச்ச விஷயத்தை பத்தி பேசினா என்கிட்ட பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்கிறா. என்னத்த சொல்ல சொல்ற? இன்னும் 6 மந்த்ல அவளுக்கு ஸ்டடிஸ் முடியுது. எனக்கு இன்னும் ஒரு வருஷத்துல இந்த செட்டில்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும்னு ஆசையா இருக்குடா. ஊருக்கு போனோமா, அம்மா தம்பி கூட கொஞ்ச நாள் இருந்தமான வாழ்க்கையை ஓட்டலான்னு பாக்குறேன். ஆனா இவ வரமாட்டேங்கிறா.
சரிடா மாப்பிள, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும். ஊரோடவே செட்டில் ஆக போறேன்னு சொல்ற, அப்ப மாப்பிள ஊர்ல பாப்பியா இல்ல இங்கயா? இல்ல எதுக்கு கேக்குறேன்னா, அவ எம்எஸ் பண்றா. அப்ப எம்எஸ் பண்ற பையனா இங்கே தேடுவியா இல்ல நீ ஊரோட செட்டில் ஆகுறதுனால ஊர் மாப்பிள்ளைய பாப்பியா?
அவ கல்யாணமே வேணாங்கிறாங்கிற.
இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்துருமா மாப்பிள? பேசுறதுக்கு வேணா நல்லா இருக்கும். உனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அது எப்படி அப்படி விட்டுருவ நீ? நீ தான் தனிக்கட்டையா இருந்துட்ட, சின்ன வயசுலயே பொண்டாட்டியா இருந்து. அவளையாவது ஒரு நல்ல இடத்துல சம்மந்தம் பண்ணி முடிச்சிடலாம்ல.
பார்ட்னர், நாளைக்கே கல்யாணம் வச்சாலும் பட்டு வேஷ்டி கட்ட நான் ரெடி. ஆனா அவ ரெடி இல்லையே. எனக்கு இன்னைக்கு சாயந்தரமே மாப்பிள்ளை பார்த்து நாளைக்கு பந்தல்ல உட்கார வச்சு தாலி கட்ட சொல்றதுக்கு நான் ரெடி. என் பொண்ணு சம்மதிக்க மாட்டேங்கிறாளே.
சம்மதம் நம்ம தான் வாங்கணும். உன் பொண்ணு மனசுல யாராவது நினைச்சிட்டு இருக்காளா? இல்ல எதுக்காக கேக்குறேன்னா, இந்த காலத்து பிள்ளைங்க எல்லாம் நம்ம சொல்ற பையனா கல்யாணம் பண்ணிக்குதுங்க, அதுங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அதுக்கு தேடிக்குதுங்க. நீ வேற அவளுக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்றாங்கறல, அதனாலதான் கேட்டேன். யாராவது மனசுல நினைச்சிட்டு இருக்காளா?
அவ எனக்கு பொண்ணுங்கிறத விட என்னோட நல்ல ஃப்ரெண்டு. அந்த மாதிரி இருந்தா என்கிட்ட எப்போ சொல்லியிருப்பாடா. நான் சொன்ன மறுநாளே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருப்பேனே. அவதான் அந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டேங்கிறாளே.
சரிடா மாப்பிள, நான் நேரடியாவே கேக்குறேன். இதோ என் பையனை பாரு, ரியாக்ட்ல ஒர்க் பண்றான், நல்ல சம்பளம், உனக்கே தெரியும், பொறுப்பானவன், கெட்ட பழக்கம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கெட்ட பழக்கத்துக்கு அடிமை ஆகாதவன். உன் பொண்ணா நல்லா வச்சு பாத்துப்பான். உன் பொண்ணு மேல அவனுக்கும் ஆசை இருக்குன்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? அவன் மனசுல யாரும் இல்லைன்னா கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணு. பிள்ளைங்க வேணா வேணாம் தான் சொல்லுவாங்க. பெத்தவங்க நம்ம தான் பார்த்து அவங்களுக்கு நல்லது செஞ்சு வைக்கணும். நீ துணை இல்லாம கஷ்டப்பட்டுட்ட, அவ துணையை பாரு. அதுவும் கண்ணுக்கு தெரிஞ்சு நாங்க இருக்கிறோம். என் பையனை நீ சின்ன வயசுல இருந்தே பாத்துருக்கிற. நீ கண்ணுக்கு தெரிஞ்சு வளர்ந்த பையனை கட்டி கொடுக்கறதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஒண்ணுதான் கேக்குறேன்.
அப்படி இல்ல மாப்பிள்ள, என்ன திடீர்னு கேக்குறியான்னு யோசிக்கிறேன். எனக்கு அவ்வளவு சம்மதம். சம்மதத்தை விட சந்தோஷம் அதிகம். சமீர் நான் பார்த்து வளர்ந்த பையன், அவனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுக்கு எனக்கு அவ்வளவு சந்தோஷம்.
அப்புறம் என்ன, நாளை பார்த்து சொல்லி நாங்க வர்றோம்.
அதுக்கு இல்ல, ஒரு வார்த்தை அவகிட்ட கேட்டுக்கிறேன்.
அவகிட்ட கேட்கறதுக்கு என்ன இருக்குது? ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேர் மனசுலயும் ஆசை இருக்குது. உன் பொண்ணு என் பையனும் நிறைய டைம் வெளியில போறாங்களாம். என் பையனுக்கும் உன் பொண்ணு மேல விருப்பம், உன் பொண்ணுக்கும் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். நாளை பாரு, அதுங்க நல்லா வாழ்றதை நம்ம பார்க்கலாம்.
நீ பயப்படுற அளவுக்கு அவ எவ்வளவு பெரிய ஆளா?
பெரிய ஆளா? பெரிய ஆளெல்லாம் இல்ல, சப்ப பீசு, மொக்க ஃபிகரு. ஆனா அவ பிடிச்சிருக்கால, அவன் பெரிய ஆளு, ரொம்ப பெரிய ஆளு.
அவ எப்போதுமா அவன் கூட இருக்க போறா? எந்த ஆளா இருந்தாலும் தனியா தானே இருக்கணும்.
அதுதான் இன்னைக்கு பண்ணிடலாங்கிறேனா. இன்னைக்கு கண்டிப்பா தனியா மாட்டுவா.
அப்படி என்னதான் பிரச்சனை அவளுக்கு உனக்கும்?
பிரச்சனை எனக்கும் அவளுக்கும் இல்ல, எனக்கும் அவனுக்கும். அவன் நினைச்சிட்டு இருக்கிறான் அவதான் பெரிய பெரிய டேஷ்னு. அவ டேஷ்லாம் கிடையாது, ரொம்ப மட்டமானவன்னு சொல்லணும். அவன் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கேவலமானவளை பார்த்தது இல்லைன்னு அவனுக்கு தெரிய வைக்கணும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டவங்க எல்லாம் ஒழுக்கம் இல்லாதவங்க, மடிப்பு வச்சு கட்டினவெல்லாம் ஒழுக்கமானவன் நினைச்சிட்டு இருக்கிறான் அவன். அதை உடைக்கணும். மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் மானம் உள்ளவங்க மானத்தோட தான் இருப்பாங்க, மானம் கெட்டவன் மானம் கெட்டுதான் இருப்பான்னு அவனுக்கு தெரிய வைக்கணும்.
ஸ்ரேயா சிஸ்டர், நான் இன்னைக்கு தான் நீங்க இவ்வளவு கோவப்பட்டு நான் பாக்குறேன். இத்தனை வருஷம் ஆச்சு இவ்வளவு கோவம் நீங்க பட்டதே இல்ல. எப்பயும் ஜாலியா இருப்பீங்க, எல்லா டேவும் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லுவீங்க. ஆக்சுவலி உங்ககிட்ட பிடிச்சதே எனக்கு அந்த விஷயம் தான். பட் நீங்க எப்படி இப்படி இவ்வளவு கோவமா இருக்கிறீங்க? என்னாலே நம்பவே முடியல சிஸ்டர்.
ஜாய், உனக்கு அவன் என்ன பண்ணான்னு தெரியாது. அவன் பண்ணதை நான் சொன்னேன்னா நீயே கோவப்படுவ. நீ கோவப்பட வேண்டாம். நீ எப்பயும் போல இரு. நீ படிக்கணும், தேர் முடிக்கணும். நம்ம கோவப்பட்டோ குறுக்கு வழியில போனாலோ அவன்கிட்ட ஜெயிக்க முடியாது. அவன் வழியில நம்ம போனாதான் அவனை அவுட் ஆக்க முடியும். இல்லைன்னா அவன் அவுட் ஆக மாட்டான். கேம் விளையாண்டுகிட்டே இருப்பான். எண்டே இல்லாத கேம். அவன் ரூட்லயே போய் அவனே மடக்கலாம். நான் சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா அவன் அவுட் ஆயிடுவான், நாக் அவுட் ஆயிடுவான்.
ராம், நான் ஆபீஸ்ல இருந்து கிளம்பிட்டேன். சூப்பர் மார்க்கெட்ல இருக்கேன். வாட்டர்மெலன் வாங்கிட்டேன் ரெண்டு. வேற ஏதாவது வாங்கணுமா? குக்கும்பர்லாம் இருக்குதா?
அதெல்லாம் இருக்குதுடி. ஸ்ட்ராபெரி மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கோ.
ஸ்ட்ராபெரியா? ம் சரி ஓகே. நீ எங்க இருக்க? வீட்டுக்கு வந்துட்டியா?
இப்பதானே கிரவுண்ட்ல இருந்து வந்தேன், வீட்டுக்கு போப் போறேன்.
சரி நான் வந்துடுறேன்.
நான் வேணா வரவா?
இல்ல வேணாம் வேணாம், பாய் பாய், நான் வரேன்.
சரி வாடா போலாம்.
என்ன கோழிமண்டா, அடுத்த ரவுண்டா? நான் அடுத்த ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ராம், நான் உன்கிட்ட பேசல.
நான் உன்னை பேச சொல்லலையே.
நீ வந்தா அந்த பக்கம் நீ பாட்டுக்கு போ. தேவையில்லாம என்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்காத.
என்ன தேவைன்னு சொல்லு, அத பத்தி பேசலாம்.
உன் தேவையும் வேண்டாம், நீயும் வேண்டாம்.
நீ எனக்கு வேணுமே. நீ யார் யார் அலைய விடலான் இருக்கிற? ஏற்கனவே அங்க ஒருத்தன் கதி கலங்கி நிக்கிறான். அதுக்குள்ள அடுத்த ரவுண்ட் ஆரம்பிச்சிட்ட. உன்னோட பர்சனல் தான். நீ யாரு வேணா லவ் பண்ணலாம், யார் கூட வேணா ரிலேஷன்ல இருக்கலாம். நான் பேசக்கூடாதுதான். ஆனா என்னையும் யூஸ் பண்ணல நீ. நான் பேசுவேன்.
இங்க பாரு ராம், இங்க பாரு ராம், பொண்ணுன்னா அடங்கணும் ஆம்பளைனா அடக்கணுங்கிற பிலாசபி எல்லாம் இங்க பேசாத. வேற எவ்வளவு இருப்பாளுங்க, அவகிட்ட போய் பேசிட்டு.
எது?
என்ன பேசக்கூடாது உன்கிட்ட? இன்னொரு டைம் சொல்லு, காது கேட்கல.
என்ன மிரட்டி பயமுறுத்த பாக்குறியா என்ன?
எட்ரி அந்த பால எட்ரி.
ராம், உனக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும் போல இல்ல?
எது?
இல்ல, உனக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும் போல இல்லையான்னு கேட்டேன்.
உனக்கு வீட்டுக்கு போகணுமா?
இல்ல இல்ல, சும்மாதான் கேட்டேன்.
சும்மாலாம் கேட்க வேண்டாம், என்னன்னு சொல்லியே கேட்கலாம். கேளு.
ஒன்னும் இல்லப்பா, சும்மாதான் கேட்டேன்.
நீ எதுக்கு கேக்குற தெரியும்.
எது கேக்குற? சொல்லு சொல்லு.
நமக்கு கல்யாண நாள் வருது. நான் உனக்கு தாலி கட்டின நாள். அந்த நாள் நீ பொள்ளாச்சியில இருக்கணும்னு நினைக்கிற, கரெக்டா?
எப்படி எப்படி கரெக்டா சொல்ற?
தாலி நான் தானடி கட்டினேன், அதான் கரெக்டா சொல்றேன்.
அது இல்ல, நம்ம போலாமா? ஊருக்கு போலாமா?
போலாம், நான் சொல்றேன்.
ராம், ஜூஸ் குடிச்சிட்டு ஒர்க் அவுட் பண்ண. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா அதுல சத்தெல்லாம் போயிடும். ஐஸ் கம்மியா தான் போட்டுட்டு வந்தேன், அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடும்பா.
வரேன்டி, வரேன் வரேன். மார்னிங் கூட ஒர்க் அவுட் பண்ணல. இப்ப எல்லாம் நான் ஜிம் போறதே இல்ல. உன்னாலதான். உன் கூட நிறைய நேரம் இருக்கிறதுனால ஜிம் போக டைமே கிடைக்க மாட்டேங்குது. லாஸ்ட் வீக் 2 டைம்ஸ் தான் போக முடிஞ்சது. வரேன் இரு.
யார பாக்குற?
அந்த நாட்டு கத்திரிக்காவை தான் பாக்குறேன்.
சப்ப பீசா இருக்கிறா. ஆனா இவன் அப்படி ஊத்துறானே அவகிட்ட.
அதாண்டி அவளுக்கு மச்சங்கிறது. ஒண்ணுமே இல்ல அவள்கிட்ட. உட்காந்துருக்கா பாரு எப்படி. டெய்லி போர்வை சுத்தினாதான் அவளுக்கு தூக்கம் வருமா? டெய்லி சுத்திக்கிட்டு வந்துடுறாளே. அடிக்கிற வெயிலுக்கு எவ்வளவு பெரிய போர்வை சுத்திருக்கா பாரு. எனக்கெல்லாம் அடிக்கிற வெயிலுக்கு இதை கூட கட்டி போடலாம் போல இருக்கு. இவன் என்னாடி இவ்வளவு நீளத்துக்கு சுத்திட்டு வர்றா?
அவனுக்கு அப்பதான் பிடிக்கும் போல. அப்பதான் அவனுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும் போல. பின்ன எதுக்காக அதெல்லாம் சுத்திட்டு வர்றா?
கல்யாணம் ஆயிடுச்சு சொல்றா, ஆனா இப்படி அலைஞ்சிட்டு இருக்காளே இவ. இவன் அவ்வளவு பேசுவான் நம்மள. ஆனா இதுங்க கதையை ஊர்ல சொன்னேன்னு வச்சுக்கோ, காரி துப்புவாங்க எல்லாரும். கல்யாணம் ஆயிடுச்சு ஆனா ஒன்னா இருக்க மாட்டாங்க, நைட் நைட் மட்டும் சேர்ந்துப்பாங்க. சூப்பரான ரிலேஷன்ஷிப் இல்ல இல்லையா? நம்மளும் தான் இருக்கிறோமே. இந்த ட்ரிக்கா நம்மளுக்கு வரமாட்டேங்குது பாரு. ஒண்ணு டைரக்டா மோதிடுறோம், அப்படி இல்லைன்னா விலகிடுறோம். பட் இந்த ட்ரிக் வேற மாதிரி இருக்குது இல்லடி. இருக்கு ஆனா இல்ல, இருப்போம் ஆனா இருக்க மாட்டோம்.
பாக்குறா பாரு. அவளை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. இந்த லேப்டாப் வச்சு மண்டையில ஒரு போடு போடலாம் போல இருக்கு.
ராம், அந்த குரங்குங்க வேற பாத்துட்டு உட்கார்ந்துருக்குது.
எந்த குரங்கு?
அதோ உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்குல்ல அந்த குரங்கு. ரெண்டு குரங்கு ஜோரியா சுத்துமே அந்த குரங்குங்க. ஏதோ இங்க பாத்துதான் பேசிட்டு இருக்காளுக. பேசி பேசி சிரிக்கிற ஆளுக.
ஜானு இங்க வா,
என்னப்பா?
இங்க வா.
வந்துட்டேன், சொல்லு.
எனக்கு நேரா படு.
எது?
எனக்கு நேரா பொசிஷன்ல படு.
என்ன சொல்ற?
இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது.
இது ஏதாவது நினைச்சுப்பாங்க.
நினைக்கட்டும்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்கிறாங்க.
நான் புஷ்அப் எடுக்கிறேன், கவுண்ட் பண்ண. 50 கவுண்ட் பண்ண.
50, 49, 48, 47.
ஜானு 100ல இருந்து என்ன?
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நனவா? என்னை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே.
எடுக்கிற கைய வச்சுக்கோ.
இல்ல, நான் கை எடுத்துறேனே.
எடுக்காத.
இல்லப்பா, இல்ல.
வச்சுக்கோ.
அது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
என்ன மாதிரி இருக்க?
கை எடுத்துறேனே.
என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லு. சொன்னா கையை விட்டுறேன்.
அது கையெடுத்துறேன்ப்பா.
என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கையை எடுத்துக்கோ.
எனக்கு இப்ப உடம்பு ஃபுல்லா பேர்ன் ஆகுது. வா உள்ள போலாம்.
ஏய், அவன் வேணும்ட்டே தான் பண்றான். அவன் தான் அப்படி பண்றான். இவளாவது இவளுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அவனுக்கு மேல இருக்கிறாடி இவ.
நம்ம உள்ள போலாங்கிற.
வேண்டாம் வேண்டாம், உள்ள போனா நம்ம பயந்து ஓட்டிட்டா தான் நினைப்பான். இன்னும் ரொம்ப கலாய்க்க ஆரம்பிச்சிருவான். அமைதியா உட்காரு, ஒர்க் பண்ணு.
எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு ஒர்க் பண்ண சொல்ற? எனக்கு மூடே போயிடுச்சு. என்னால ஒர்க் பண்ண முடியாது, நான் போறேன்.
ஸ்ரேயா, நான் சொல்றேன் கேளு. இப்ப கிளம்ப வேண்டாம். அதுங்க ரெண்டும் நம்ம வெறுப்பேத்துறதுக்கு தான் அப்படி பண்ணுதுங்க. நம்ம கிளம்பி போயிட்டோம்னா அதுங்களுக்கு ரொம்ப திமிராயிடும். நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது இன்னும் அதிகமா பண்ணுங்க. நம்ம கண்டுக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாதான் கொஞ்சமாவது இதுங்க அடங்குங்க.
இப்ப எல்லாம் நீ ஏதோ ரொம்ப டிஸ்டன்ஸா இருக்கிற மாதிரியே இருக்குடி.
டிஸ்டன்ஸா? ஏன் இப்படி சொல்ற?
பின்ன காலையில இருந்து பேசவே இல்ல. நீ லஞ்ச் பிரேக்ல கால் பண்ணுவான்னு பார்த்தேன், அப்பயும் கால் பண்ணல. மார்னிங் ஆஃபீஸ் கிளம்பும் போது மெசேஜ் பார்த்தேன், மெசேஜும் பண்ணல. அப்புறம் இப்பதான் பாக்குறோம். இப்பயும் நீ
இவ்ளோ பக்கத்துல இருக்கிறல்ல, இன்னும் என்ன டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ற சொல்ற?
நான் உனக்கு கால் பண்ணலனாலும் உன்னை நினச்சிக்கிட்டே தான் இருப்பேன், ஒரு ஒரு செகண்டும்.
நம்பிட்டேன்.
இல்லைப்பா, நான் காலையில் கிளம்பும் போது உன்னை நினச்சேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் உட்காரும் போதும் நான் நினச்சேன். லஞ்ச் பிரேக்லையும் நிறைய நினச்சேன். அப்படி நினச்சிட்டே இருந்ததுனால தானே உன்னை பார்க்க வரேன்.
அதெல்லாம் கரெக்டா பேசுற.
அப்படி என்ன டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறேன்னு சொல்கிற?
அப்படிதான் சொல்லுவேன். சரி, எப்பெல்லாம் என்ன நினைச்ச? என்ன நினைச்ச?
லியா வா, உள்ள போலாம். எனக்கு பிபியே வந்துரும் போல. மரியாதையா உள்ள போலாம் வா. இந்த நாய்ங்களுக்காகலாம் நம்ம பார்த்துட்டு உட்கார வேண்டாம். அதுக்கு எப்படியோ போகட்டும். அது கதையை முடிக்கிற வழியை மட்டும் பாப்போம் நம்ம. சீக்கிரமா அதுக்கு கதையை முடிக்கணும் முதல்ல.
நான் காலையில் எந்திரிக்கும் போது நீ என்ன பண்ணிட்டு இருப்பேன்னு நினச்சேன். நீ குளிச்சிட்டியா, சாப்பிட்டியா, எப்போ எந்திரிச்சேன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஆட்டோவில் வரும்போதும் நினச்சேன், நீ ஆஃபீஸ் சீக்கிரமாக போனியா, இன்னைக்கு ஒர்க் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னியே, ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பியோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் லஞ்ச் சாப்பிடும்போது நினச்சேன், நீ என்ன சாப்பிடுவேன்னு நினச்சேன். ஆஃபீஸ் விட்டு கிளம்பும்போது உன்னை பார்க்க வரலான்னு நினச்சேன். ஆமாம், நீ என்ன நினச்ச சொல்லு?
நானா? நான் நிறைய நினைச்சேன். நான் தூங்கி எந்திரிக்கும் போது ஒண்ணு நினைச்சேன், குளிக்கும் போது வேற ஒண்ணு நினைச்சேன், கார்ல போகும்போது வேற மாதிரி நினைச்சேன்.
என் கையை கொஞ்சம் விடுறியா?
நீ கேட்டேல பதில் சொல்லிட்டு இருக்க. கைய அப்படியே வச்சுக்கோ, சப்போர்ட்டா இருக்கு.
நான் கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுல.
நான் சொல்றேன்டி, என்ன நினைச்சேன்னு சொல்லணுமா வேணாமா? நீ மட்டும் சொன்னல, நான் கேட்டுட்டு இருந்தல்ல, நான் சொல்றேன் நீ கேளு.
இல்ல, தெரியாம கேட்டுட்டேன், வேணாம்.
அது சரி, முன்னாடியெல்லாம் பக்கத்துல வந்தா பதறி அடிச்சு ஓடுவ, இப்பெல்லாம் அப்படியே நிக்கிறியே.
ம்,
இப்பெல்லாம் என்னடி அப்படியே நிக்கிற, வாய்ப்படவே மாட்டேங்கிற, எதுவும் வேண்டான்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
யிலே வாடும் போது போர்வை போல பொத்தி அணைப்பே.
Excuse me madam. Madam, 1 minute நில்லுங்க.
சொல்லுங்க, என்ன வேணும்?
மேடம், நாங்க உமன் சாரா மேகசின்ல ஒர்க் பண்றோம். தமிழ்நாட்டோட ட்ரெடிஷனல் பத்தி ஆர்டிகல் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆர்டிகலுக்கு ஒரு ட்ரெடிஷனல் லுக் கொண்ட மாடல் வேணும்.
இந்த கம்யூனிட்டில மோஸ்ட்லி மாடர்ன் கேர்ள்ஸ் தான் இருக்கிறாங்க. உங்களை நான் 2 டேஸ் பார்த்திருக்கேன். நீங்க ரொம்ப ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க. If you don't mind, எங்க ஆர்டிக்கலுக்கு உங்க பிக்சர்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாமா?
என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. ஆனா போட்டோ எடுக்கணும்னு கேக்குறீங்களா?
ஆமா மேடம், மேகசின்க்கு உங்களோட போட்டோஸ் தேவைப்படுது. ட்ரெடிஷ்னல் லுக் கொண்ட ஒரு யங் ஏஜ் உமனோட போட்டோ எங்களுக்கு தேவைப்படுது.
நீங்க யார்? நீங்க?
நாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கிறோம். E2ல இருக்கிறோம் மேம். உமன் சாரா மேகசின்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். மேகசின் வேர்ல்ட் வைட் பப்ளிஷ் ஆகுது. வேர்ல்டு ஃபுல்லா பாப்புலர் மேம்.
இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்ல.
மேம், ஆர்டிகல் சப்மிட் பண்ணணும் 2 டேஸ்ல. உங்களுக்கு பார்த்தா ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடா இருக்குது மேம். தமிழ்நாட்டோட ட்ரெடிஷனல் லுக் பத்தி தான் ஆர்டிகல் பண்றோம். ஆர்டிகல் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குது மேம். ஃபைனல் பிக்சர் மட்டும் தான் நமக்கு இப்போ தேவைப்படுது. ஆல்ரெடி நாங்க ஊர்ல போய் கொஞ்சம் கலெக்ட் பண்ணிட்டோம். ஃபைனல் ஃப்ரண்ட் பிக்சர் மட்டும் தான் மேம் தேவைப்படுது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம். உங்களை பார்த்தா எஜுகேட் ஆனவங்க மாதிரி இருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல? நான் எத்திராஜ் காலேஜ்ல ஸ்டூடெண்ட். ப்ராஜெக்ட் நான் கம்ப்ளீட் பண்ணணும் மேம். இல்லைனா இன்டர்னல் மார்க் எனக்கு கிடைக்காது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல மேம்? எங்க ஹெச்ஓடி ரொம்ப ஸ்ட்ரிக்ட். கரெக்டான டைம்ல நான் சப்மிட் பண்ணணும். இல்லைன்னா என் பேரண்ட்ஸ் வர சொல்லிடுவாங்க மேம். என்னோட பேரண்ட்ஸ்லாம் டெல்லியில இருக்கிறாங்க, அவங்களால அடிக்கடி வர முடியாது. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம். அவனோட எஜுகேஷனுக்காக தான்.
இல்ல, வேற யாராவது யார்கிட்டயாவது நீங்க போட்டோ கேட்கலாம்ல? எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, இன்ட்ரெஸ்டும் இல்ல.
மேம், பழகுறதுக்கு என்ன மேம் இருக்குது? ஒரு பீச்சுக்கு போறீங்க, பார்க் போறீங்க, அங்க டிவி காரவங்களாம் வந்து பேட்டி கேட்டா பேட்டி கொடுத்து தானே மேம் ஆகணும். ஒரு பப்ளிக்கா நம்மளோட அபிப்பிராயத்தை நம்ம சொல்லணும். நம்மளோட இன்ட்ரெஸ்ட்டை மக்களுக்கு தெரிவிக்கிறோம். அது தப்பாகாது இல்ல மேம்? எல்லாரோட ஒப்பீனியனும் சொல்லும் போது நம்மளும் மக்களோட மக்களா ஒரு ஒப்பீனியன் கொடுக்கணும். அது மாதிரி நினைச்சுக்கோங்க மேம். உங்களுக்கு டிவிலே தான் போட போறது இல்ல மேம். ஜஸ்ட் போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க. மேகசின்ல கவர் பேஜ்ல இருக்கும்.
இல்ல இல்லப்பா, அதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியாது. நான் போறேன்.
மேம் நில்லுங்க நில்லுங்க.
சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
மேம், உங்க ஃபேஸ் கவர் ஆகாது மேம். சாரி மட்டும் தான் கவர் ஆகும். ஃபேஸ் நாங்க கவர் பண்ண மாட்டோம். வேணா நாங்க போட்டோ எடுத்ததுக்கு அப்புறமா கூட நீங்க கேமரா செக் பண்ணி பாத்துக்கோங்க. நீங்க செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஆர்டிகல் சப்மிட் பண்ணுவேன். உங்களுக்கு ஓகேனா மட்டும் தான் மேம். மேம், ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும். நாளைக்கு தான் கடைசி டேட். ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு மேம். நிறைய நான் அலைஞ்சிட்டேன். சிட்டி ஃபுல்லா ஃபுல்லா மாடர்ன் கேர்ள்ஸ் தான். உங்க மாதிரி ட்ரெடிஷனல் லுக் நான் இது வரைக்கும் பார்க்கல. ஐ மீன், இன்னைக்கு நான் போட்டோ ஷூட்ல பார்க்கவே இல்லை மேம். ஒரே ஒரு போட்டோ ஷூட் மட்டும் பண்ணிக்கலாமா மேம்? மேம், கண்டிப்பா உங்களோட ஃபேஸ் தெரியாது ma'am. I am very sure. கண்டிப்பா உங்க ஃபேஸ் தெரியாது. ஒன்லி ட்ரெடிஷனல் லுக் மட்டும் தான் கவர் ஆகும் மேம். இவன் எத்திராஜ் காலேஜ்ல படிக்கிறான், ரயான். நான் உமன் சார் மேகசின்ல ஒர்க் பண்றேன். I am Joy. வேணா உங்களுக்கு நான் என்னோட விசிட்டிங் கார்டு தரேன் மேம். எங்களை நம்புங்க மேம். கண்டிப்பா உங்களோட ஃபேஸ் ரிவீல் ஆகாது. உங்க ஃபேஸ் நாங்க கவர் பண்ண மாட்டோம். என் கேமரா ஃபுல்லா செக் பண்ணுங்க மேம். அவனுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு நாளைக்கு தான் கடைசி நாள். காலையில சப்மிட் பண்ணணும் மேம். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு மேம். இனிமே நம்ம கேர்ள்ஸை தேடி போக முடியாதுல்ல மேம். மேம், கொஞ்சம் ரெக்வஸ்ட் பண்ணுங்க அக்கா. ப்ளீஸ் அக்கா, ப்ளீஸ் அக்கா, அக்கா ப்ளீஸ் அக்கா. நாளைக்கு தான் கடைசி டேட். நாளைக்கு சப்மிட் பண்ணலன்னா இன்டர்னல் மார்க் போயிடுங்கக்கா. உங்களுக்கு ஒரு தம்பி இருந்தா நீங்க ஹெல்ப் பண்ண மாட்டீங்க அக்கா? ப்ளீஸ் அக்கா.
என்னப்பா இப்படி பண்றீங்க? எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்ல. ஜென்ரலா எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஆனா நீங்க ப்ராஜெக்ட்டுங்கிறீங்க, படிக்கிற பையங்கிறீங்களே, வேற யாரும் போட்டோஷூட்க்கு இல்லையா?
அக்கா இல்லக்கா, நான் ஊர்லாம் போய் அலைஞ்சிட்டு வந்தேன். அதுக்கே நிறைய நாள் ஆயிடுச்சு. நிறைய போட்டோஸ் எடுத்தாச்சு. ஒன்னே ஒண்ணு மட்டும் பெண்டிங் இருக்குதுக்கா. அக்கா ப்ளீஸ்.
சரி, ஆனா ஃபேஸ் கண்டிப்பா தெரியக்கூடாது. நீங்க போட்டோ எடுத்ததுக்கு அப்புறம் என்கிட்ட கேமரா காட்டுங்க, நான் ஃபுல்லா செக் பண்ணுவேன். செக் பண்ணி ஓகே சொன்னாதான் நீங்க அதை எடுத்துக்கணும். ஓகேவா?
மேம் கொஞ்சம் ரைட்ல திரும்புங்க. ஹெட் கொஞ்சம் அப்ல வைங்க.